வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. மேலும் பீகார் புதுதில்லி இணைக்கும் விதமாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பாகிஸ்தான், ராஜஸ்தான், பஞ்சாப் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வட உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் தீவிரமாக இருந்த மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. அதேவேளை கேரளா, கர்நாடகா இந்த இடங்களில் மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று முதல் சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் வட உள் மாவட்டங்களில் மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை வடக்கு பகுதி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வடக்கு பகுதி இந்த இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு காலை ஏழு மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகி ஒன்பது மணிக்குள் முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் திருச்சி, திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலான மழைப்பொழிவு, அதாவது மேற்கு பகுதியை விட திருநெல்வேலி மாநகரம் கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று பரவலான போய் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலும் சங்கரன்கோவில் கிழக்கு பகுதி பரவலாகவும், சங்கரன்கோவிலுக்கு மேற்கு பகுதி ஓரிரு இடங்களிலும் லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டம் சுற்று வட்டாரங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்றை விட இன்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று பாலக்காட்டு கணவாயில் நுழையும் காற்று கிழக்கு நோக்கி பயணிக்காமல் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொள்ளாச்சி வந்த பிறகு வடக்கு நோக்கி கோயம்புத்தூர் மாநகரம், அதற்கு வடக்கு திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்பதால் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு தான் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை என்று கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் ஈரோடு, திருப்பூர், இந்த சேலம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பாலக்காட்டில் நுழைவும் காற்று பொள்ளாச்சி வந்த பிறகு கிழக்கு நோக்கி பயணிக்காமல் வடக்கு வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கோயம்புத்தூர் மாநகரம், திருப்பூர், ஈரோடு இந்த மான மாவட்டம் வழியாக பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இன்று தாராபுரத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரம் அல்லது அதற்கு கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கரூர் மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாமக்கல், திருச்சி இந்த இடங்களெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று சேலம், தருமபுரி, திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திரு மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மயிலாடுதுறை அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆனால் அதிகாலை நேரங்களில் இன்று மழை கிடைத்து கொண்டிருப்பதால் இன்று மழை சற்று தாமதமாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகுதான் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பொள்ளாச்சி வரை எட்டி பிடிக்க வாய்ப்பில்லை. அதற்கு கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கு வரை எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உடுமலைப்பேட்டைக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை தென் மாவட்டங்கள் உள்பகுதிக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் வளிமண்டல சுழற்சி சற்று கிழக்கே நகர்ந்துவிடும் என்பதால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் ஓரிரு இடங்கள் மட்டுமே, தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சி, அதாவது மேற்கு வங்கத்துக்கு வரும் வளிமண்டல சுழற்சி சற்று ஒடிசா தெற்கே முன்னேறி வரும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு காற்று தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழையும் மாலை நேரங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதி தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தெற்கே வரும் வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று உள்ளே சென்ற பிறகு மீண்டும் தென்மேற்கு வங்கக்கடலில் மீண்டும் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதை விட முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதியில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போதுமே வளிமண்டல சுழற்சி வந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு அல்ல, அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வு. அந்த நிகழ்வு அங்கும் இங்கும் நகரும் என்பதால் அன்றன்று அந்த நிகழ்வு எந்த இடத்தில் நிலை கொண்டுள்ளதோ அந்த இடங்களுக்கு பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஒரு ஒரு காற்று சுழற்சி அல்லது தாழ்வு பகுதியோ இந்த இடத்தில் வழித்தடத்தில் அமையும், இந்த இடத்தில் பயணிக்கும் என்று முதலிலே சொல்லலாம். ஆனால் வளிமண்டல சுழற்சி என்பது உருவாகும் பத்து நாளைக்கு முன்னதாக சொன்னாலுமே, ஆனால் அந்த நிகழ்வு அந்த நாளில் எந்த இடத்தில் அமையுதோ அந்த இடங்களுக்கு தான் மழைப்பொழிவு கிடைக்கும். அதாவது இப்போது தென் மாவட்டங்களில் நிலை கொண்டிருக்கும் என்று பத்து நாளைக்கு முன்னதாக சொன்னாலுமே அந்த பத்து நாள் கழித்து அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களில் நிலை கொண்டிருக்குமா என்பது உறுதியாக சொல்ல முடியாது. அந்த நிகழ்வு வந்து அந்த நாளில் எந்த இடத்தில் அமைகிறதோ அந்த இடங்களுக்கு பரவலாக மழைப்பொழிவு கிடை கொடுக்க வாய்ப்புள்ளது. முன்னதாக சொல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நீங்கள் வழித்தடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்காக நாங்கள் முன்னதாகவே சொல்கின்றோம். ஆனால் நீங்கள் நாள்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு வந்தால்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். வரும் நாட்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மணிக்கும் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் சற்று குறைந்திருந்தாலும் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஆனால் பொள்ளாச்சிக்கு பெரிய அளவில் இப்போது காற்று இல்லாவிட்டாலும் மாலை நேரங்களில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எப்போதுமே பொள்ளாச்சி காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. ஆனால் வரும் நாட்கள் சற்று குறைந்திருந்தாலும் வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் மாலை நேரங்களில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்படும். காலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி படிப்படியாக மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலுக்கு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. மேற்கு வங்கத்துக்கு வரும் வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கே முன்னேறி வந்து ஒடிசா அருகே ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.